தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமீன். Praise the Lord. இஸ்லான் பார்ந்தவர்களே, தவக்காலத்தினுடைய பன்னிரெண்டாவது நாளில் இருக்கிறோம். நிழல்களின் நிஜங்களுடைய பன்னிரெண்டாவது நாளில் இருக்கிறோம். இந்த நாட்களில் எல்லாமே நம்மளுடைய அந்த வாய்ஸ் கொஞ்சம் கிளாரிட்டி இல்லைன்னெல்லாம் கொஞ்சம் பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. இன்றைக்கி நம்ம அதுக்கான முயற்சி எடுக்கிறோம். நல்ல விதத்தில் ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்கட்டும். சரியான விதத்தில் அது உங்களை வந்து சேரட்டும். நிழல்களின் நிஜங்கள், அதனுடைய செய்தி, பழைய ஏற்பாட்டினுடைய செய்தி கண்டிப்பாக நம்மளை வந்து சேரும். எங்களாலான முயற்சிகளை செய்து கொண்டே இருக்கிறோம். எங்களுக்காகவும் ஜெபியுங்கள். பழைய ஏற்பாட்டினுடைய எல்லா கதைகளும் போய் நிற்கிறது இயேசு என்னும் கதையில் அப்படின்னு நம்ம பார்த்தோம். All the stories leading to one story, the ultimate story of Jesus. இயேசு மெஸ்ஸியா என்னும் செய்திக்கு, அந்த கதைக்கு, அந்த சம்பவத்திற்கு தான் ஒரு பிளாட் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அழகான ஒரு அடித்தளம் ஆண்டவர் போட்டுக்கிட்டு இருக்கிறார். அப்போ அதற்கு பல விதத்திலும் பலரும் உதவி செய்திருக்கிறார்கள். பழைய ஏற்பாட்டினுடைய நிறைய கேரக்டர்ஸ், அதனுடைய சம்பவங்கள் எல்லாமே. அப்போ மெஸ்ஸியாவினுடைய நிழல் எல்லாமே பழைய ஏற்பாட்டில் பல இடங்களில் உண்டு. அதை தான் நாம் சிந்திக்கிறோம், அதை சந்தித்து கொண்டிருக்கிறோம். இன்று நாம் பார்க்க போகும் நிழல் தாவீது என்னும் நிழல். தாவீது என்னும் நபருக்கு மெஸ்ஸியாவில் என்ன அவர் அவரால் கான்ட்ரிபியூட் பண்ண முடிஞ்சது, எதற்காக இப்படி ஒரு நபரை ஆண்டவர் படைத்தார், அவருடைய வாழ்க்கையினுடைய குறிக்கோள் என்ன, அந்த நிழல் என்ன, மெஸ்ஸியாவினுடைய நிழல் என்ன, சந்திப்போமா? முதல், தாவீது என்னும் அரசன். அந்த அரசனை நமக்கு முன்னால் வெளிப்படுத்துறது, அவரை முன்வைப்பது யாரு, முன்மொழிவது யாரு அப்படின்னா சாமுவேல். சாமுவேலுடைய பிறப்பு எப்படி இருந்தது? சாமுவேலுடைய பிறப்பு ஒரு அதிசயகரமான ஒரு பிறப்பு. அவருடைய தாய் குழந்தை இல்லாமல் கோயிலில் போய் ஜெபித்த பிறகு ஆண்டவர் அதிசயகரமாக பிறக்க வைத்த குழந்தை சாமுவேல் என்னும் குழந்தை. அந்த சாமுவேல் இறைவாக்கினர் வழியாக தான் தாவீது அரசர் முன்மொழியப்படுகிறார். இயேசு கிறிஸ்து முன் முன்மொழியப்படுகிறார். தோ உலகத்தின் பாவங்களை போக்கும் மெஸ்ஸியா, அதோ ஆட்டுக்குட்டி அப்படின்னு முன்மொழியப்படுகிறார். யாரால் முன்மொழியப்படுகிறார்? அவர் திருமுழுக்கு யோவானால் முன்மொழியப்படுகிறார். அவருடைய பிறப்பு எப்படி இருந்தது? அதிசயகரமான பிறப்பு தான். எலிசபெத் சக்கரியா என்னும் குடும்பத்திற்கு அதிசயகரமாக பிறந்தவர் தான் திருமுழுக்கு யோவானும். சாமுவேல் வழியாக முன்மொழியப்படுகின்ற தாவீது, இங்கு திருமுழுக்கு யோவான் வழியாக முன்மொழியப்படுகின்ற இயேசு கிறிஸ்து மெஸ்ஸியா.
ரெண்டாவது, இவங்க பிறந்த இடம் பாருங்களேன். தாவீது பிறந்த இடமும் இயேசு பிறந்த இடமும் ரெண்டுமே பெத்லஹேம் தான். ரூத்தினுடைய புத்தகம் இரண்டாவது அதிகாரம் நாலாவது திருவசனமும் நாலாவது அதிகாரம் பதினொன்றாவது திருவசனமும் ஒன்று சாமுவேல் பதினாறாவது அதிகாரம் நாலாவது திருவசனம். இந்த வசனங்களில் எல்லாமே தாவீது பிறந்த இடம் பெத்லஹேம் என்று குறிப்பிடப்படுகிறது. இயேசு பிறந்த இடமும் பெத்லஹேம் என்று புதிய ஏற்பாட்டில் நம்ம பார்க்குறோம். மிக்காவினுடைய புத்தகம் பழைய ஏற்பாட்டில் ஐந்தாவது அதிகாரம் இரண்டாவது வசனத்திலும், புதிய ஏற்பாடு மத்தேயு நற்செய்தி இரண்டாவது அதிகாரம் ஒன்றாவது திருவசனமும், லூக்கா நற்செய்தி இரண்டாவது அதிகாரம் பதினெட்டு பத்தொன்பது இருபது திருவசனங்களில் பார்க்கும் பொழுது பெத்லகேமில் பிறந்த இயேசுவை ரொம்ப அழகாக நம்ம சந்திக்கிறோம். இனி இவர்கள் இரண்டு இரண்டு பேருக்கும், தாவீதுக்கும் இயேசுக்கும் இருந்த இன்னொரு அழகான ஒரு ஒப்புமை அப்படின்றது அன்பார்ந்த மகனாக இருந்தார். தந்தையினுடைய அன்பார்ந்த மகன், the beloved son of அப்பா, அப்பாவினுடைய அன்பார்ந்த மகனாக இருந்தார். அடுத்தது தாவீதை பற்றி பைபிள் ரொம்ப அழகாக சொல்லும், ஆண்டவரின் மனதிற்கேற்ப ஒருவன். ஒன்று சாமுவேல் பதிமூணாவது அதிகாரம் பதினாலாவது திருவசனத்தில் பார்க்கும்பொழுது ஆண்டவருடைய மனதிற்கேற்ப ஒருவன் தாவீது. இயேசு கிறிஸ்து ஆண்டவருடைய மனதிற்கேற்ப ஒருவனாக இருந்தார். தந்தையின் திருவுளம், அவர் பிறந்ததும் வாழ்ந்ததும் இறந்ததும் உயிர்த்ததும் எல்லாமே சொல்வார். அப்பா சொன்னார் நான் செஞ்சேன் அப்படின்வார். தந்தையினுடைய திருவுளம் நிறைவேற்ற ஆசைப்பட்டவர் தாவீது. அப்பா சொல்லுவாங்க இல்லையா, போய் அவங்களுக்கு சகோதரர்களுக்கு போய் உணவு கொடுத்துட்டு வாப்பா, அவங்களுக்கு உணவு இல்லை அப்படின்னு. அப்பாவை கீழ்ப்படுகிற ஒரு பையன். அப்பா என்ன சொன்னாரோ அப்படியே கீழ்ப்படுகிற ஒரு பையன். ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருப்பார், சகோதரர்கள் இன்னொரு இடத்துல இருப்பாங்க, அவங்களுக்காக போய் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாடு கொடுக்க போவார். கீழ்ப்படின்ற ஒரு பையன். இயேசுவை பற்றி லூக்கா நற்செய்தி இரண்டாவது அதிகாரம் ஐம்பத்தி ஒன்றாவது திருவசனம், தந்தை தாய்க்கு பெற்றோர்களுக்கு கீழ்ப்படுகிற ஒரு பையன்தான். இயேசுவை பற்றியும் பைபிள் ரொம்ப அழகாக சொல்லும். இனி அந்த கீழ்ப்படிதலால் அவர் அங்கே போவார். அந்த இடத்துக்கு போகும்போது அங்கே நமக்கு தெரியும் பிரம்மாண்டமான ஒரு சம்பவம் நடந்துகிட்டு இருக்கோம். பிலிஸ்தியன் கோலியாத் இஸ்ராயல் மக்களை சவால் விட்டுட்டு இருப்பான். ஏதோ நீங்கள் எனக்கு கீழ்ப்படியில்லை அப்படின்னா நான் எல்லாரும் உங்களை கொண்டு அப்படின்னு. தாவீது குட்டி பையன் அதுக்குள்ளே நுழைஞ்சு வருவார். நுழைஞ்சு வந்துட்டு பார்ப்பார். பார்க்கும்பொழுது இப்படி ஒரு சம்பவம் நடந்துகிட்டு இருக்கு. அப்போது அவருடைய சகோதரனான ஏலியாப் அவர் அவரை திட்டுவார், நீ ஏன் இங்கே வந்த அப்படின்னு சொல்லி அவர் திட்டிக்கிட்டே இருப்பார். திட்டிக்கிட்டே இருக்கும்போது இவர் கேட்பார், நான் இப்போ என்னன்னு கேட்டுட்டேன், அங்கே என்ன நடக்குதுன்னு கேட்டேன், ஏன் என்ன திட்டுறீங்க அப்படின்வார். அப்போ பழித்துரைக்கிறார், திட்டுறாங்க. இதே மாக்கிங், இதே ஹராசிங் இயேசுனுடைய சகோதரர்கள் யூதர்கள் செய்வாங்க. இயேசுவை சிலுவையிலும் சிலுவைக்கு முன்னாலெல்லாம் தே ஹராஸ், இயேசுவை ஏளனம் செய்வார்கள், இயேசுவை காயப்படுத்துவார்கள், வார்த்தைகளால் காயப்படுத்துவார்கள். ஒன்று சாமுவேல் இருபத்தி இரண்டாவது அதிகாரம் ஒன்றாவது திருவசனம், இணைகிறார் சகோதரர்களோடு இணையும் தாவீது. யூதர்களும் இயேசுவை பிறகு பெந்தகோஸ்து திருவிழாவுக்கு பிறகு இயேசுவை இயேசுவை நம்பும் யூதர்கள் சகோதரர்கள் இணைகிறார்கள். ஒன்று தான் ஆட்சியை கைப்பற்றும் முன் இவர் வந்து அந்த சவுல் சொல்வார், தம்பி உன்னால் கோலியாத்தெல்லாம் சாகடிக்க முடியாது, அவன் பெரிய பிரம்மாண்டமாக நிற்கிறான் பாரு, ஜெய்ஜாண்டிக்காக நிற்கிறான் அப்படின்னு சொல்லும் பொழுது தாவீது என்ன சொல்வார், அதெல்லாம் பரவாயில்ல, என்னுடைய ஆடை ஏதாவது மிருகம் வந்து அதை கவ்விக்கிட்டு போகும்பொழுது நான் பார்த்துக்கிட்டா இருப்பேன், மிருகத்தினுடைய பெருமையெல்லாம் நான் பார்க்க மாட்டேன், அந்த மிருகத்தினுடைய வாயிலிருந்து அந்த சிங்கத்தினுடைய வாயிலிருந்து என்னுடைய ஆட்டுக்குட்டியை நான் எடுத்துகிட்டு வர மாட்டேன். அதே போல தான் கோலியாத்தினுடைய பெருமையோ அவனுடைய அந்த பிரம்மாண்டமோ அந்த ஜெய்ஜாண்டிக்கோ எனக்கு பயமே இல்லை. ஏன்னா என்னுடைய அந்த மக்கள் இஸ்ராயேல் மக்களை இவன் சவால் கொடுத்துக்கிட்டு இருக்கான், அதனால உங்களை காப்பாற்றுவேன் அப்படின்றான். அப்போ அவனுடைய ஆட்சிக்கு முன்னாலேயே சிங்கத்தினுடைய வாயிலிருந்து மக்களை காப்பாற்றுவேன் என்று சொன்ன அந்த தாவீதே தான் இயேசு கிறிஸ்துவனுடைய நிஜத்தில் இருக்கிறாங்க. பாவத்திலிருந்து ஜைஜாண்டிக்கான உருவம். நம்ம இன்றைக்கும் நிறைய பேர் பேயை பார்த்து பயப்படுறவங்க இருக்கீங்க, இன்றைக்கும் நிறைய பேர் செய்வினையை பார்த்து மந்திரவாதத்தை பற்றெல்லாம் பயப்படுறவங்க இருக்கீங்க. குட்டி தாவீது பயப்படவே இல்லை. அவன் என்ன பண்ணா, எவ்வளோ ஜெய்ஜாண்டிக்காக இருந்தாலும் நான் காப்பாற்றிட்டு வருவேன் அப்படின்னா. இயேசு கிறிஸ்து ஜைஜாண்டிக்கா மக்கள் இஸ்ராயேல் மக்களுக்கு முன்னால், ஆண்டவருடைய படைப்பிற்கு முன்னால், மனிதருக்கு முன்னால் இருந்த பாவத்திலிருந்து சாத்தானிலிருந்து நம்மை மீட்டவர், அதை கொன்று மீட்டவர், பாவத்தை கொன்றவர் இயேசு கிறிஸ்து. தாவீதிற்கு மூன்று விதத்திலையும் எதிரிகள் இருந்தாங்க. எங்கெல்லாம் இருந்தாங்க? அரசுக்குள்ளே இருந்தாங்க, அரசுக்கு வெளியே இருந்தாங்க, குடும்பத்துக்குள்ளே இருந்தாங்க. திருப்பாடல் மூன்றாவது அதிகாரம் ஒன்றாவது வசனமும் இரண்டாவது வசனமும், ஆறாவது அதிகாரம் ஏழாவது வசனம், ஏழாவது அதிகாரம் ஆறாவது திருவசனம், இருபத்தி ஐந்தாவது அதிகாரம் இரண்டாவது வசனமும் பத்தொன்பதாவது வசனமும். இந்த வசனங்கள் எல்லாமே தாவீது சொல்வார், என் எதிரிக்கிட்ட இருந்த ஆண்டவரே என்னை காப்பாற்றினார், காப்பாற்றியதற்காக நன்றி அப்படின்வார். அவருக்கு இந்த மூன்று இடத்துலையுமே எதிரிகள் இருந்தாங்க. இயேசுவுக்கு மூணு இடத்துல எதிரிகள் இருந்தாங்க. அவருடைய சகோதரர்களான யூதர்கள் அவருக்கு எதிரியாக தான் இருந்தாங்க. அவருடைய கூட இருந்தவங்க, குடும்பமாக இயேசு பார்த்துக்கிட்டு இருந்த அதுக்குள்ளே இருந்தாங்க யூதாஸ், எதிரியாக இருந்தாங்க அவருக்கு. அதற்கு வெளியும் ரோமையர்கள், அவருடைய அரசுக்கு வெளியே இருந்தவர்கள் தான், சகோதரர்களுக்கு வெளியே இருந்தவங்க தான், அவங்களும் இயேசுவை எதிரியாக பார்த்தாங்க. தோ த கம்பேரிசன். நெருங்கிய நண்பன் இங்கே பாருங்க, இவரை இந்த தாவீது சவுல் கிட்ட இருந்து தப்பிச்சு ஓடும் பொழுது அந்த சவுலிடம் காட்டி கொடுப்பது, தாவீதை காட்டி கொடுப்பது யாரு? அவருடைய ரொம்ப நெருங்கிய நண்பர்களான அகித்தோபல். வசனம் நீங்கள் பார்த்தீங்கன்னா இரண்டு சாமுவேல் பதினைந்தாவது அதிகாரம் பன்னெண்டாவது திருவசனம். தாவீதை காட்டி கொடுப்பது, அவரை மறுதளிப்பதெல்லாமே நெருங்கிய நண்பர்களாக இருந்த இந்த ரெண்டு பேர் தான். இயேசுவை காட்டி கொடுத்ததும் நெருங்கிய நண்பராக அவருடைய இன்னர் சர்க்கிளில் இருந்த யூதாஸ் தான். இனி இந்த அகித்தோபல் எப்படி இறந்தாருன்னு பைபிள் சொல்லுது. இரண்டு சாமுவேல் பதினேழாவது அதிகாரம் இருபத்தி மூன்றாவது திருவசனம். அவன் தூக்கு மாட்டி தான் அவனும் செத்தான். தாவீதை காட்டி கொடுத்த நெருங்கிய நண்பனும் தூக்கு மாட்டி தான் செத்தான். இங்கே இயேசுவை காட்டி கொடுத்த யூதாசும் தூக்கு மாட்டி தான் இறந்து கொண்டார். இனி சவுல் கிட்ட இருந்து ஓடி போவார் தாவீது. தாவீது ஓடி போகும் பொழுது அவருடைய குடும்பம் எல்லாரையும் கூட்டு போகும் பொழுது அவரோடு வேலை செய்த அவருடைய பணியாளர்களையும் கூட்டு போவார். இல்லைன்னா உங்களை கொண்டுடுவான்னு சொல்லி அவங்களையும் கொண்டு போறார். அங்கிருந்து கொண்டு போகும்பொழுது அவர்கள் யூதர்கள் கிடையாது, தாவீதினுடைய குடும்பம் கிடையாது, அவர்கள் புற இனத்தார்கள். அவங்ககிட்ட சொல்லுவாங்க, சரி நீங்கள் தப்பிச்சு போயிடுங்க, என் கூட இருந்தால் உங்களுக்கு மரணம் ஏற்படும் சொல்லும்போது அவங்க என்ன சொல்லுவாங்க, தாவீதை விட்டு நாங்கள் போக மாட்டோம் அப்படின்வார். So he attracted non Jews also to him himself. தன்னோடு இணைத்து தன் அவ்வளோ அட்ராக்ட் பண்ணார் யாரை? யூதர்கள் அல்லாதவர்களையும். இன்றும் இயேசு யூதர்கள் அல்லாதவர்களையும் தன்னோடு இணைக்கிறார், தன்னோடு சேர்க்கிறார். அழகான ஒரு நிழல் தாவீதில் உண்டு. மீட்க வந்த தாவீது இஸ்ராயேல் மக்களை பிலிஸ்தியர்களிடமிருந்து பிலிஸ்தியனிடமிருந்து மீட்ட அதே தாவீது இன்று நமக்கு இயேசு பாவத்திலிருந்து மிக ஒரு ஜைஜாண்டிக் அந்த உருவத்திலிருந்து விடுதலை தருகிறார். ஆனால் விடுதலை பெற்றோமா?
ஆண்டவர் தர வேண்டியதை தந்துட்டார், நம்ம வாங்கினோமா? இன்னைக்கு இந்த ஒரு நாள் தவக்காலத்தினுடைய இந்த நாளில் இயேசு அன்பார்ந்தவர்களை சிந்தித்து பாருங்கள். இயேசு தந்துட்டார் விடுதலையை, நாம் பெற்றுக்கொண்டோமா? Gift is given, have you received it? இன்றைக்கி நமக்கு பயங்கள் நம்மை ஆட்சி செய்கிறது, கோபம் பாவங்கள் நம்மை ஆட்சி செய்கிறது, வெறுப்பு நம்மை ஆட்சி செய்கிறது, ஏமாற்றம் நம்மை ஆட்சி செய்கிறது. அனைத்திலிருந்தும் ஆண்டவர் விடுதலை தந்துவிட்டார். விடுதலை பெற்றோமா? சிந்தித்து பார்ப்போமா? ஒரு நிமிடம் கண்களை மூடி இன்றைய நாளிற்காக நன்றி கூறி, இன்று நாளிலே ஆண்டவருடைய பிரசன்னத்தை உணர்ந்து பயப்படாதே என்று சொன்ன ஆண்டவருடைய அந்த வசனம் நம்மை ஆட்சி செய்யட்டும். வசனத்தை சொன்னவர் நம்மை ஆட்சி செய்யட்டும். எந்த தவறிற்கும், எந்த தவறான விஷயங்களுக்கும், உலகபரமான எந்த காரியங்களுக்கும் பயப்படாமல் நம்பிக்கையோடு இன்றைய நாளை வாழ்வோம். எதையும் எதிர்கொண்டு வாழ்வோம். குறிப்பாக தீமையை, தீயவனை எதிர்கொண்டு வாழ்வோம். அதற்காக வரும் எல்லா சவால்களையும் ஆண்டவருடைய பலிபீடத்திலே வைப்போம். இன்றைய நாள் ஜெபத்தின் நாளாகவே மாறட்டும். வழியில் வரும் எல்லா சவால்களும் ஜெபமாக மாற்றுவோம். தாவீதோடு இருந்த ஆண்டவர், இயேசுவோடு இருந்த தந்தையான ஆண்டவர் நம்மோடும் இருக்கின்றார் என்ற நம்பிக்கையோடு இன்றைய நாள் ஆசீர்வாதமாக மாற எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியானவர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன். Thank you. God bless you.